போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்
நடத்துகின்ற போராட்டம்,
நடத்துகின்ற போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
மனித சங்கிலி போராட்டம்,
மனித சங்கிலி போராட்டம்.
ஏழு உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து,
ஏழு உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து,
ஏழு உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து,
ஏழு உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து
தேவேந்திரகுல வேளாளர்,
தேவேந்திரகுல வேளாளர்
அரசாணை வழங்கிடு,
அரசாணை வழங்கிடு.
மத்திய அரசை மாநில அரசை,
மத்திய அரசு மாநில அரசு,
மத்திய அரசை மாநில அரசை,
மத்திய அரசு மாநில அரசு.
ஏழு உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து,
ஏழு உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து
விரைவாக அறிவித்திடு,
விரைவாக அறிவித்திடு.
தேவேந்திரகுல வேளாளர் என்று,
தேவேந்திரகுல வேளாளர் என்று
அரசாணை அறிவித்திடு, போராடுவோம் இது போராடுவோம்,
அரசாணை அறிவித்திடு. போராடுவோம் போராடுவோம்.
அரசாணை அறிவிக்கும் வரை,
அரசாணை அறிவிக்கும் வரை.
தமிழக வேந்தர் தம்பிகள் நாங்கள்,
தமிழக வேந்தர் தம்பிகள் நாங்கள்
கருப்பு சட்டையில் போராடுவோம்,
கருப்பு சட்டையில் போராடுவோம்,
கருப்பு சட்டையில் போராடுவோம்,
கருப்பு சட்டையில் போராடுவோம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
மனித சங்கிலி போராட்டம்,
மனித சங்கிலி போராட்டம்.
விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சர்வீஸ் ரோட்டில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் மதுரை கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சர்வீஸ் ரோட்டில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை வழங்க வலியுறுத்தியும் ஏழு உட்பிரிவுகளை ஒன்றாய் இணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என அரசாணை வெளியிடக் கோரி மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி கருப்பு சட்டை அணிந்து மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் குழந்தைகள், பெண்கள் என மொத்தம் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தேவேந்திர குல வேளாளர் தேவேந்திர குல வேளாளர் அரசாணை அறிவித்திடு, அரசாணை அறிவித்திடு. அண்ணாச்சி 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 வாக்குறுதி என்னாச்சு? வாக்குறுதி என்னாச்சு? அண்ணாச்சி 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 அண்ணாச்சி.
கோஷம் போடுங்க,
கோஷம் போடு.
நான் ஆர்ப்பாட்டத்தில் இருக்கேன்.
அறிவித்திடு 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 அறிவித்திடு
அறிவித்திடு அறிவித்திடு. தேவேந்திர குல வேளாளர் என்று, தேவேந்திர குல வேளாளர் என்று அறிவித்திடு அறிவித்திடு
அறிவித்திடு அறிவித்திடு. தேவேந்திர குல வேளாளர் என்று.
இழுத்து முடியாத. தம்பி, ஈழா, இழுத்து.
பட்டியல் பிரிவிலிருந்து நீக்கிவிடு.
ஆ, போதும்.
பரிந்துரை செய், பரிந்துரை செய். பரிந்துரை செய், பரிந்துரை செய்.
அறிவித்திடு அறிவித்திடு
அறிவித்திடு
அறிவித்திடு அறிவித்திடு
அறிவித்திடு அறிவித்திடு.
அரசாணை அறிவித்திடு, நிறைவேற்றிடு நிறைவேற்றிடு.
அரசாணை அறிவித்திடு. நிறைவேற்றிடு நிறைவேற்றிடு.
பட்டியலை வெளியேற்றி நிறைவேற்றிடு
பட்டியலை
நிறைவேற்றிடு நிறைவேற்றிடு.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு, வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு, தேவேந்திர குல வேளாளர் அரசாணை வழங்கிடு.
தேவேந்திர குல வேளாளர் அரசாணை வழங்கிடு.
தேவேந்திர குல வேளாளர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ஏழு உட்பிரிவுகளை ஒருங்கிணைத்து தேவேந்திர குல வேளாளர் அரசாணை வழங்கிடு.
நீண்ட நாள் கோரிக்கையான அரசாணை வழங்கிடு.
வெளியேற்று, வெளியேற்று, பட்டியலிருந்து வெளியேற்று. மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, அறிவித்திடு, அறிவித்திடு.
மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, அறிவித்திடு, அறிவித்திடு.
தேவேந்திர குல வேளாளர் அரசாணை அறிவித்திடு.
தேவேந்திர குல வேளாளர் அரசாணை அறிவித்திடு.
எடுத்துட்டா வேலை முடியும்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாகவும் தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாகவும் நாங்கள் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று, பரிந்துரையை ஏற்று உடனடியாக மத்திய அரசு இந்த ஏழு உட்பிரிவுகளை ஒன்றாக இணைத்து தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை உடனடியாக வழங்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு எங்களுடைய தலைவர் தமிழன வேந்தர் அவர்கள் வழிகாட்டுதல் பேரிலும் எங்களுடைய பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பிரிசிலா பாண்டியன் அவர்கள் வழிகாட்டுதல் பேரிலும் இன்றைக்கு மாவட்டம் முழுவதுமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அ- அலுவலகத்தின் முன்பாக நாங்கள் இன்றைக்கு ஒரு சிறிய ஆர்ப்பாட்டம், மனித சங்கிலி ஆர்ப்பாட்டமாக நடத்தி வருகிறோம். இதில் தூத்துக்குடி மாவட்டம் சார்பாக இன்றைக்கு இந்த ஏழு பிரிவுகளை ஒன்றாக இணைத்து தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை வழங்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம். ஏழு பிரிவுகளை ஒன்றாக இணைத்து தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை கோரிக்கையை வலியுறுத்தி எங்களுடைய தலைவர் தமிழ் வேந்தர் அவர்கள் நீண்ட நெடிய நாட்களாக தமிழக அரசையும் மத்திய அரசையும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக கிட்டத்தட்ட நாற்பது நானூறு நாட்களுக்கு மேலாக கருஞ்சட்டை போராட்டத்தை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமும் தே- அகில இந்திய தேவேந்திர குல முன்னே- வேளாளர் முன்னேற்ற சங்கமும் போராடி வருகிறது. பலமுறை தமிழக முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து எங்களுடைய தலைவர் தமிழர் ஜான் பாண்டியன் அவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். அதன் அதனுடைய வலியுறுத்தலின் ஒரு பகுதியாக முதல்வர் பழனிசாமி அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று கூடிய விரைவில் இந்த ஏழு பிரிவுகளையும் ஒன்றாக இணைத்து தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணையை மத்திய அரசு வழங்கும் என்று அவர்களுக்கு ஒரு கடிதத்தின் மூலமாக அந்த வ- மத்திய அரசுக்கு வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதை உடனடியாக வழங்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக, அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்கம் சார்- சார்பாகவும் அனைத்து தமிழகத்தில் இருக்கிற அனைத்து மா- மாவட்டங்களில் இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு இன்றைக்கு மனித சங்கிலி போராட்டம், கருஞ்சட்டை போராட்டமும் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் தூத்துக்குடி மத்திய மாவட்டத்தினுடைய செயலாளர் வழக்கறிஞர் லாரன்ஸ் அவர்கள் தலைமையிலே மாநில பொருளாளர் அண்ணன் ஐயாத்துரை பாண்டியன் மா மா- மா- மாநில மாவட்ட தலைவர் அவர்களுடைய தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சி. தூத்துக்குடி மேற்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர்
தேவேந்திர குல வேளாளர் அரசாணை வெளியிட உடனடியாக நடவடிக்கை எடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நீலகிரி மாவட்டத்தின் செயலாளர் அருமை சகோதரர் இவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு போராட்டத்துக்கு தலைமை வகிக்கக்கூடிய அருமை சகோதரர் சிவா அவர்களே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட தலைவர் தேவேந்திரன் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்திற்கு சமுதாய உணர்ச்சியோடு கலந்து கொண்டிருக்கும் தேவேந்திர நீலகிரி மாவட்ட தேவேந்திர குல தலைவர் சின்னத்த அருமை சகோதரர் சின்னத்தம்பி அவர்களே, அருமை சகோதரர் செயலாளர் திரு செல்வம் அவர்களே, மற்றும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட மகளிர் அணியினுடைய தலைவி அவர்களே, மற்றும் இந்த போராட்டத்தில்.